நினைவெல்லாம் நீயடி, நடமாடும் பூச்செடி, நீ என்னை பாரடி. உயிரே.
என்னங்க போலாமா? என்னங்க அப்படி பாக்குறீங்க? ஏற்கனவே டைம் ஆச்சுன்னு சொல்லி கத்திக்கிட்டு இருந்தீங்க. வாங்க போலாம்.
ஏடி என்னடி சாரி இது? இத சுத்திட்டு வர்றதுக்கா இவ்வளவு நேரம் ஆச்சு?
ஏன் இந்த சாரிக்கு என்ன குறைச்சல்? நீங்க சாரி கட்டி பாருங்க, அப்ப தெரியும் அதோட கஷ்டம் என்னன்னு.
அதுக்காக இப்படி ரோஸ் கலர் சிங்குச்சானா வருவேன்? நல்ல ஒரு சாரியை கட்டிட்டு வர வேண்டியதானே? ஷாப்பிங் தானே போறோம், அதுக்கு எதுக்கு இந்த சாரி?
யோ, எனக்கு பிடிச்சிருக்கு நான் கட்டுறேன். உனக்கு என்ன வந்துச்சு? நான் இப்படிதான் வருவேன். கூட்டிட்டு போக இஷ்டம் இருந்தா கூட்டிட்டு போ, இல்லைன்னா நான் வீட்லயே இருக்கேன்.
சரி சரி, ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டா போதுமே, உடனே மூக்குக்கு மேல கோவம் வந்துரும். வந்து ஏறுங்க மேடம், இப்ப நின்னா ஆர்கியூ பண்றதுக்கு டைம் இல்ல. உங்களை ஷாப்பிங் கூட்டிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் ஆபீஸ் வேற போகணும்.
நீங்க இப்படி அவசரப்படுத்தினா எப்படி? நீங்க ஒண்ணும் வர வேண்டாம், நான் என் ஃப்ரெண்ட்ஸை கூட்டிட்டு போய்க்கிறேன். இங்கேயே இப்படி சுடுதண்ணியை கால்ல ஊத்துற மாதிரி குதிச்சிட்டு நிக்கிறீங்க. நீங்க வந்தா என்னால நிம்மதியா ஷாப்பிங் பண்ண முடியாது. அதனால நீங்க ஆபீஸ் கிளம்புங்க, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட போறேன்.
அம்மா தாயி, நிதானமா போலாம் வாங்க.
ம், வாங்க பூஜா. ரெண்டு பேரும் எங்கேயோ வெளியே கிளம்புறீங்க போல. சில திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, அதான் ஷாப்பிங் போறோம். எனக்கும் சில திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு, நானும் உங்க கூட வரட்டுமா? அதுக்கு என்ன பூஜா, வாங்க.
பூஜா ஒரு நிமிஷம், நாங்க கார்ல போல, பைக்ல தான் போறோம்.
ஏங்க இப்பதான் நம்ம கார்ல போறோம்னு சொன்னீங்க.
இல்ல, இப்ப நம்ம பைக்ல தான் போக போறோம்.
என்னாச்சு உங்களுக்கு? மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கீங்க.
நான் தான் சொல்றேன்ல, நம்ம பைக்ல தான் போக போறோம். பூஜா, உனக்கு ஏதாவது வேணும்னா என் காரை யூஸ் பண்ணிக்கலாம். உனக்கு தான் டிரைவ் பண்ண தெரியும்ல. அப்படி இல்லைன்னா டிரைவர் வேணா நான் அனுப்பி விடுறேன்.
இவன் கூட வெளியே போற சான்ஸ் கிடைச்சிருக்கு, யூஸ் பண்ணிக்கலாம்னு பார்த்தா இவன் இப்படி நம்மளை கழட்டி விடுறான். இங்க எனக்கு யாரையுமே தெரியாது, தனியா போய் ஷாப்பிங் பண்றதுக்கு ஒரு மாதிரி இருக்குமே தான் உங்களை கூட கூட்டிட்டு போலான்னு நினைச்சேன். சரி it's okay, ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. ஐயோ பூஜா, ஒரு நிமிஷம் இருங்க. ஏங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க பூஜாவை கூட்டிட்டு பைக்லயே போயிட்டு வந்துருங்க.
ம், நல்ல பொண்டாட்டி. என்னடா நடக்குதுங்க
ஊர்ல உங்களை விட்டு அவங்களுக்கு யாரையும் தெரியாது, அவங்க எப்படி தனியா போவாங்க? அதனால நீங்க அவங்கள கூட்டிட்டு போயிட்டு வாங்க.
ஐஷோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், அவளுக்கு போய்க்க தெரியும், நீங்க என் கூட வாங்க.
டேய் பாலா, என்னடா நடக்குதுங்க? அந்த இலக்கியா வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவாளோ, அதுக்குள்ள இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு நினைச்சேன். அதுக்கு இடையில இப்ப பூஜா வந்து நிக்கிறா. இந்த பூஜா பொண்ணு உங்க கூட ஒரு நல்ல ஃப்ரெண்டா தானே இருந்தா, இப்ப என்ன இப்படி நடந்துக்கிறா? புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் தனியா போறாங்க, அதுக்கு இடையில போய் குறுக்கால நிக்கிறா.
மா, பூஜா காலேஜ்லயே அனிஷ் உயிருக்கு உயிரா காதலிச்சிட்டு இருந்தா. ஆனா அனிஷ் இவளை கண்டுகிட்டதே இல்ல. அந்த இலக்கியம் இவன் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் பூஜாவும் காணாம போயிட்டா. திரும்ப வந்திருக்கான்னா நிச்சயமா அனிஷ ஒரு வழி பண்ணாம போக மாட்டா.
என்னடா இது, இப்படி ஒரு இடி என் தலையில இருக்கிறேன். டேய், என் மருமகளும் மகனும் என்னைக்கும் பிரிஞ்சிடக்கூடாது.
ஐஷு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் வீடே சந்தோஷமா இருக்கு. அருண் என்னதான் என் பையனா இருந்தாலும் அவனை இந்த வீட்டுக்கு வான்னு ஒரு முறை கூட நான் கூப்பிட்டதே இல்லை. அவனும் என்கிட்ட பேசாமையே இருந்துட்டான். ஐஷு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒன்றா இருக்கோம். ஐஷுவும் என் மகனும் எப்பவும் ஒன்றா இருக்கணும்.
மா வருத்தப்படாதீங்க, அதெல்லாம் அவங்க பிரியறதுக்கு வாய்ப்பே இல்ல. பூஜா என்ன, அந்த கடவுளே வந்தாலும் நிச்சயமா அனிஷா ஐஷுவையும் பிரிக்க முடியாது. நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. ஏதாவது பண்ணி இவளை இங்க இருந்து பேக் பண்ணிடலாம்.
என்னடா பண்ண போற?
ஒரு நிமிஷம் இருங்கம்மா, வந்துடுறேன். ஆயிடா மச்சான், என்னடா ஷாப்பிங் கிளம்பிட்டு வாசலே நின்னுட்டு இருக்கீங்க, போகல?
பூஜாவும் எங்க கூட வரேன்னு சொன்னாங்க. இவர் என்னடானா கார்ல போக முடியாது, பைக்ல போலாங்கிறாரு. அதான் ரெண்டு பேரையும் போயிட்டு வர சொன்னேன்.
என்னம்மா தங்கச்சி நீ இப்படி விவரம் புரியாத ஆளா இருக்கே. பூனைக்கு பால் ஊத்துனா பரவாயில்ல, ஆனா நீ ஊத்துறது நல்ல பாம்புக்கு. பாத்து அந்த பாலை குடிச்சிட்டு அது ஒன்னையே கொத்துனாலும் கொத்திரும்.
நான் நல்ல பாம்பா? ம், பேசுடா பேசு, உனக்கும் ஒரு நாள் இருக்கு. என்னென்ன சொல்றீங்க? எனக்கு ஒன்றும் புரியல.
தெளிவா சொன்னா மட்டும் அப்படியே புரிஞ்சிரும்.
இப்ப ஏதாவது சொன்னீங்களா?
நான் என்ன சொல்ல போறேன்? சரி சரி, எனக்கு ஏற்கனவே டைம் ஆச்சு, வந்து பைக்ல ஏறுங்க.
ஆனா பூஜாவும் ஷாப்பிங் பண்ணணும்னு சொல்றாங்களே.
டேய் அனீஷ், நீ தங்கச்சியை கூட்டிட்டு நீ ஷாப்பிங் கிளம்பு. பூஜாவை நான் பைக்ல கூட்டிட்டு வரேன்.
நான் உன் கூட வரேன்னு சொல்லவே இல்ல. தேவையில்லாம நீ எதுக்கு குறுக்க வர? நான் அனிஷ் கூடயே போய்க்கிறேன்.
அவன் தான் ஐஷுவை கூட்டிட்டு போறானே, ட்ரிபிள்ஸ் ஓட்டுறதுக்கு என் மச்சானால முடியாது, அதான் நான் கூட்டிட்டு போறேங்கிறேன்.
உன் கூட வரதா இருந்தா எனக்கு ஷாப்பிங்கே தேவையில்லை.
ஆ, அதான் தேவையில்லைன்னு சொல்லிட்டால, கிளம்பு.
அவன் கூட போயிடலாம்னு நினைச்சான் இந்த கொரவாயை வந்து கெடுக்கிறானே. ம், இப்ப என்ன பண்றது? இவன் கூட போயிட்டு அங்க வச்சு நம்ம ஆட்டத்தை ஆரம்பிக்கலாம்.
என்னாச்சு பூஜா, ஏதோ தீவிரமா திங்க் பண்ணிக்கிட்டு இருக்கா?
ம், அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. சரி, அனிஷ் கூட ஐஷு போகட்டும், நான் உன் கூடயே வரேன்.
ம், அப்படி வாடி வலிக்கு. ஒருவேளை டயர் கருகுதோ?
ஏன் என்னாச்சு?
இல்ல, ரொம்ப நேரமா தீஞ்சு போன வாசம் அடிக்குது, அதான்.
என்ன பாலா நக்கலா?
அனிஷ் கூட பைக்ல ஒன்னா போலான்னு ஆசைப்பட்டிருப்பேன், ஆனா பாரு உன் விதி ஏன் கூட வர மாதிரி ஆயிருச்சு.
பாலா, நீ என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்க.
ஏய் நிறுத்தடி, நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரியும். இந்த நடிப்பெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கோ. நீ என்ன பிளான் பண்ணிட்டு வந்திருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க முடியாது.
பாலா, நீ அடிக்கடி என் லைன்ல ரொம்பவே கிராஸ் பண்ற. பாத்து, மூட்டை பூச்சி நசுக்கி தூர போடுற மாதிரி தூக்கி போட்டுருவேன்.
பாரு நீ என்ன, ஏய் எனக்கு ஒண்ணுனா கூட விட்டுட்டு போயிருவேன், என் நண்பனுக்கு ஒண்ணுனா வெட்டிட்டு தான் போவேன். அவங்க ரெண்டு பேரையும் நீ இல்ல யார் நினைச்சாலும் பிரிக்க முடியாது.
என்ன பாலா நீ இன்னமும் என்ன தப்பாவே நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் ஏதோ அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்க நினைக்கிற மாதிரியும் அவன் கூட ஒண்ணு சேர ஆசைப்படுற மாதிரியும் நீ பேசுற. இதெல்லாம் உன் கற்பனை. எனக்கு அப்படிப்பட்ட எண்ணமெல்லாம் சுத்தமா இல்ல.
அடிச்சு நிறுத்த, நீ நடிக்கிறது அப்படியே தெரியுது. ஐஷு வேணா அப்பாவி, அவங்க வேணா உன்னை பார்த்து ஏமாறலாம், ஆனா எனக்கும் அனிஷ்க்கும் உன்னை பத்தி நல்லாவே தெரியும். அனிஷ் அடையிறதுக்கு எவ்வளவு சீப்பான டிராமாலாம் போட்டிருப்பேன், ஆனா பரவாயில்ல, என் நண்பன் எப்படியும் உங்ககிட்ட இருந்து தப்பிச்சிட்டான். இதுக்கு இடையில அந்த இலக்கியா வேற. ஒரு ஆறு மாசமா தான் அனிஷ் நல்ல நிம்மதியா இருக்கான். அந்த நிம்மதியை கெடுக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். உன்னோட ஆசைய என்னைக்குமே நிறைவேற விட மாட்டேன்.
அதையும் பார்த்துடலாம்டா.
யோ, நிறுத்தியா வண்டிய?
ஏங்க என்னாச்சு?
சும்மா சும்மா பிரேக் போட்டுட்டே இருக்க.
ஏங்க பிரேக் போடாம எப்படிங்க வண்டி ஓட்டுறது? ஒண்ணு பண்ணுங்க, நீங்க ஓட்டுங்க, நான் பின்னாடி உட்கார்றேன்.
ம், எனக்கு இந்த வண்டியெல்லாம் ஓட்ட தெரியாது.
அப்புறம் என்ன வாயை வச்சுட்டு கம்முன்னு வாங்க.
ஐயோ, நீ பிரேக் போடாம வண்டியை ஓட்ட.
ஏங்க பிரேக் போடாம வண்டியை ஓட்டுனா எங்கேயாவது கொண்டு போய் மோதிடுவோம்.
ஏதாவது வண்டி குறுக்கால வந்தா மட்டும் நீ பிரேக் போட்டா போதும், மத்தபடி பிரேக்கெல்லாம் ஒண்ணும் போட வேண்டாம்.
நான் பிரேக் போடுறதுல உங்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை? ஓ புரிஞ்சிருச்சு.
என்ன புரிஞ்சிருச்சு?
ம், உனக்கு ஃபீல் ஆகுது தானே?
ம், அதெல்லாம் ஒரு மண்ணும் கிடையாது.
சரி, உனக்கு ஆகலைன்னா என்ன, இப்போ எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ
யோ, என்ன வேணுமே பண்றியா? நீ இறக்கி விடு, நான் நடந்தே வரேன்.
எது இங்க இருந்து மால் வரைக்கும் நடந்து வர போறீங்க?
ஆமா, உன் கூட பைக்ல வந்தாலே ஒரே ரோதனையா போச்சு. இப்படிதான் ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்க.
சரி சரி, கோவப்படாத செல்லம். நான் யதார்த்தமா தான் பிரேக் போடுச்சேன். நீ சொன்னதும் கொஞ்சம் கிளுகிளுன்னு ஆயிருச்சு, அதான்.
ஆகும் ஆகும், ஆளை மூஞ்சி பாரு.
என்னடி செல்லம், கிளைமேட் வேற சில்லுன்னு இருக்கு. என் பொண்டாட்டிய பின்னாடி குறை வச்சுட்டு ஒரு பிரேக் போட்டு கூட வண்டி ஓட்டக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? அடுத்து ஸ்பீட் பிரேக்கர் வருது, பிரேக் போட்டுக்கவா வேண்டாமா? ம், மௌனம் சம்மதம். ஹாய் சதீஷ், என்னை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ம், கேள்விப்பட்டிருக்கேன். என்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிரியே நீங்க தான். நாங்க நியாயமா ஃபினான்ஸ் கம்பெனி நடத்துறோம். நீங்க ஃபினான்ஸ் கம்பெனிங்கிற பேர்லாம் கொந்து வட்டியும் ஸ்பீடு வட்டியும் கொடுத்துட்டு இருக்கீங்க. பரவாயில்ல, என்னை பத்தி நிறைய இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணிருக்கீங்க. இப்போ உனக்கு என்ன வேணும்? நீங்க குறைஞ்ச வட்டிக்கு கடன் கொடுக்கறதுனால எங்களோட பிசினஸ் நாசமா போய்கிட்டு இருக்கு. ஸோ உங்களோட வட்டியை மட்டும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். எங்களுக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு, அதை என்னைக்கும் நாங்க மாத்திக்க மாட்டோம். நீ மாத்தலைன்னா நான் மாத்த வைப்பேன். எப்படி வசதி? இண்டஸ்ட்ரியில நீ பெரிய ஆளுங்கிறனாலதான் உனக்கு மரியாதை கொடுத்து இன்னும் பேசிக்கிட்டு இருக்கேன். உன் வேலையை நீ பாரு, எங்க வேலையை எங்களை பார்க்க விடு. ஐயோ சதீஷ், நீ ஏன் இப்படி பிடிவாதம் பிடிக்கிற? அம்மா, உன் கூட ஒருத்தன் தெரிவானே, அவனை காணோம். இந்நேரம் எனக்கு பதிலா ஆதி இங்க இருந்துட்டு தான் நான் அது பேசிட்டு தான் அடிப்பேன். அவன் அடிச்சுட்டு தான் பேசுவான். நானும் பார்க்க தானே போறேன், எவ்வளவு நாள் இப்படி நேர்மையா நீ நடத்துறேன்னு.
ஏங்க
வாவ், என்ன ஸ்ட்ரக்சர்! உன்னை யார் இப்போ உள்ள வர சொன்னா? வெளியே போ.
ஃபைலை செக் பண்ணிட்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களா, அதான் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அதெல்லாம் அப்புறமா தரேன், வெளியே போ.
இப்போ நான் உள்ள வந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சும்மா தானே பேசிட்டு இருந்தீங்க.
குணா, நீங்க இன்னும் கிளம்பல? சதீஷ், நான் சொன்னது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாமே. நம்ம கிட்ட பேசிட்டு வேற எங்கேயோ பாக்குறான்.
எதுக்கு இப்படி அடிச்சாரு?
டேய், பேசிட்டு இருக்க பேசிட்டு இருக்க கை வைக்கிற உன்ன மாதிரி கேவலமான ஆள்லாம் என் ஆபீஸ்க்குள்ள நுழைஞ்சதே தப்பு. பிரதர், நான் பொறுமையா பேசிக்கிட்டு தானே இருந்தேன், எதுக்கு இப்படி போட்டு அடிச்சீங்க? நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியாது? அவன் ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணு தானே பார்த்தோம், அதுக்கே இப்படி கோவப்படுறான்? என்ன பாக்குறான்? ஆபீஸ்ல வேலை பார்க்குற பொண்ணு தானே பார்த்தோம், ஏன் இப்படி கோவப்படுறான் தானே? எந்த பொண்ணா இருந்தாலும் அவ அனுமதி இல்லாம பாக்குறது தப்பு தான். ஒழுங்கு மரியாதையா இடத்த காலி பண்ணிரு. ஒரே அடியில நாக் அவுட் பண்ணிட்டான். இதுக்கப்புறம் ஆபீஸ் பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டேப்பா.
நம்மளை பார்த்ததுக்கே இப்படி அடிக்கிறாரு. இப்படி சேலை கட்டிட்டு வந்து நின்னதுக்கும் நமக்கும் ரெண்டு திட்டு விழுந்தாலும் விழும், ஓடிடலாம்.
ஏய் நில்ல. ஏண்டி ஆபீஸ் வரும்போது புடவை இப்படிதான் கட்டிட்டு வருவியா? ஒழுக்கமா கட்டணும்னு தெரியாது?
நான் சரியா தான் கட்டியிருந்தேன், நடக்க நடக்க இறங்கிருச்சு.
அத போய் முதல்ல சரி பண்ணு.
ம்
கல்யாணம் முடிஞ்சிருச்சுங்கிறதுக்காக தினமும் சாரி கட்டணும்னு அவசியம் இல்ல. உனக்கு எது கம்ஃபர்ட்டா இருக்கோ அதுவே போடு.
ம்
சரி போய் ஒர்க்க பாரு.
நீ ஏன் பாலா என்னையும் சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்க?
ஆமா, உன்னையே சுத்தி சுத்தி வராங்க. நீ பெரிய பேரழகி பாரு.
அப்புறம் ஏன் என் பின்னாடியே வந்துகிட்டு இருக்க?
என்ன பண்ணி தொலைகிறது, எல்லாம் என் நேரம்.
நீ நினைக்கிற மாதிரி பொண்ணு நான் இல்ல பாலா, நான் ரொம்ப நல்ல பொண்ணு. அனிஷா நான் லவ் பண்ணது என்னமோ உண்மைதான், ஆனா இப்போ என் மனசுல அப்படி எந்த எண்ணமும் இல்லை.
பா, என்னம்மா நடிக்கிறடி. புருஷன் முன்னாடி வெளியே போகும்போது நானும் வரேன் நாயும் வரேன்னு கூட சேர்ந்து வர்றதுக்கு அவ்வளவு ஆர்வமா கிளம்புனேன். அதுல இருந்தே தெரியுது நீ எந்த எண்ணத்துல இந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கேன்னு.
அது அது வந்து ஷாப்பிங் போலான்னு நினைச்சேன், அவ்வளோதான்.
உன் பெர்ஃபார்மன்ஸை கொஞ்சம் நிறுத்துறியா?
வந்ததுல இருந்து நீ என்னை தப்பா புரிஞ்சுட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க. சரி விடு, இப்போ எதுக்கு என் பின்னாடியே தெரியற? அவங்க ரெண்டு பேரும் ஜோடி அங்கே தானே இருக்காங்க, நீ அவங்க கூட போ, நான் ஷாப்பிங் பண்ணிட்டு வரேன்.
நான் அவங்க கூட போயிட்டா நீ வயிறு எறியறதை எப்படி பாக்குறது?
என்னது, எனக்கு என்ன வயிற்றுச்சல் இருக்க போகுது?
இப்ப நடக்க போற சம்பவம் அப்படி. கொஞ்சம் அங்க பாரு,
எங்க?
அங்க கீழே பாரு.
ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
ஹாய், நீங்க
சார், இந்த மால்ல ஒர்க் பண்ற பொண்ணு தான். உங்க மூவிஸ்லாம் பார்த்திருக்கேன். நான் உங்க மிகப்பெரிய ஃபேன் சார். இந்த மாலோட பெஸ்ட் கப்பிள்ஸ் இன்னைக்கு நீங்க தான். இந்த ரோஸை மேடம் கொடுத்து அழகா ப்ரப்போஸ் பண்ணுங்க, இது ஒரு மெமரிஸா இருக்கும். அச்சச்சோ, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம். சுத்தி நின்னு எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அதனால என்ன மேடம், உங்க ஹஸ்பண்ட் தானே உங்களுக்கு ப்ரப்போஸ் பண்றாங்க. சார் வாங்கிக்கோங்க.
எல்லாம் எல்லார் முன்னாடியும் எதுக்கு? ஐஷோ, இதெல்லாம் தேவையா?
எல்லார் முன்னாடியும் ப்ரப்போஸ் பண்ணிட்டா இலக்கியா வந்ததும் கழட்டி விட முடியாது, அதுக்காக தானே யோசிக்கிறீங்க?
ஏச்சி லூசு. மேடம் கொடுங்க.
ம் சூப்பர் சார், இந்தாங்க வாங்கிக்கோங்க. மேடம் நீங்க இந்த சைடு வாங்க, சார் நீங்க அந்த பக்கம் போய்க்கோங்க, அப்பதான் கேமரா ஃபோக்கஸ் கரெக்டா இருக்கும். ஆ சூப்பர் சார்.
இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும், இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஜென்மம் வேண்டும். என்ன சொல்ல போகிறாய், என்ன சொல்ல போகிறாய்?
சந்தன தென்றலை ஜன்னல்கள் தண்டித்த
என்ன சார் பார்த்துட்டே நிக்கிறீங்க? ப்ரப்போஸ் பண்ணுங்க சார். என்னதான் ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தாலும் என்கிட்ட உங்க காதலை சொல்றதுக்கு இன்னமும் ஏதோ ஒன்று தடுக்குதுல.
மனசுல இருக்கிறத ஏன் வார்த்தையால சொல்ல முடியல?
நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், எனக்கே புரியுது.
நியாயமா? காதலின் கேள்விக்கு கண்களின் பதில் என்ன? மௌனமா மௌனமா?
இந்த மாலி நீங்க தான் பெஸ்ட் கப்பல்னா உங்களை செலக்ட் பண்ணி ப்ரப்போஸ் பண்ண சொன்னா ஒரு வார்த்தை கூட பேசாம ரெண்டு பேரும் அமைதியா நின்னுட்டீங்க. ஏங்க இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல திடீர்னு ப்ரப்போஸ் பண்ண சொன்னா அவர் எப்படி பண்ணுவாரு? மேடம், சாருக்கு டைலாக் பேசுறதெல்லாம் ஈஸி தானே. நீங்க அவரோட ஒய்ஃப், உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசி ப்ரப்போஸ் பண்றதுல என்ன இருக்கு? அவர் கொஞ்சம் கூச்ச சுபாவம், அப்படிதான் இருப்பாரு. ஓகே மேடம், எங்களுக்கு கோஆபரேட் பண்ணதுக்கு thank you. Thank you sir.
Aishu sorry.
மனசுல காதல் இருந்தா தானே அதை வெளிப்படுத்த முடியும். உங்க மனசுல தான் நான் இல்லையே. சில விஷயங்களை கடந்து வர்றதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். உங்களால இன்னும் எதையும் மறக்கவும் முடியல, கடக்கவும் முடியலன்னு நினைக்கிறேன்.
சேச்சா அப்படி இல்ல ஐஷு.
நீங்க எதுவும் சொல்ல வேணாம், எனக்கு உங்க மனசு நல்லாவே புரியும். ஷாப்பிங் பண்ண வந்துட்டு அதை மறந்துட்டு பாருங்க. நான் போய் எனக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு இருக்கேன். நீங்க இங்க வெயிட் பண்ணுங்க.
நீங்க மட்டும் எங்க தனியா போறீங்க? இருங்க நானும் வரேன்.
இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை.
என்ன நிக்கிறீங்க? வாங்க போலாம்.
ம், ஒன்றும் தேவையில்லை, எனக்கு ஷாப்பிங் பண்ணிக்க தெரியும். நீங்க ஒன்றும் கூட வர வேண்டாம்.
ஐஷு நிஜமாவே என் மனசுல நீங்க தான்.
நான் இல்லைன்னு எனக்கே தெரியும், நீங்க ஒன்றும் சொல்ல வேண்டாம். என்ன பாலா, உன்னோட பிளான் இப்படி சொதப்பிருச்சு? அனிஷ் ஐஷு கிட்ட ப்ரப்போஸ் பண்ணவே இல்ல.
அவன் ப்ரப்போஸ் பண்ணாம போயிருக்கலாம், ஆனா அவன் மனசுல ஐஷு மட்டும்தான் இருக்காங்க.
நீ சொல்ற மாதிரி இருந்திருந்தா அனிஷ் தான் மனசுல இருக்கிறத இந்நேரம் ஐஷு கிட்ட சொல்லிருப்பான்ல. அவன் மனசுக்குள்ள வேற என்னமோ இருக்கு, அதுதான் அவனை தடுக்குது.
ஏய் அப்படிலாம் ஒண்ணும் இல்ல.
பாலா, என்ன வெறுப்பேத்துறன்னு இப்படி சில்லியால பிஹேவ் பண்ணாத. இதெல்லாம் பார்த்து வெறுப்பாகிறாள் நான் இல்ல. எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு நினைச்சிட்டேன்னு வையேன், அதை எப்படியாவது அடைஞ்சே தீருவேன்.
ஈண்டா ப்ரப்போஸ் பண்றதுக்கு எவ்வளவு அழகான சான்ஸ், இது ஏன்டா கெடுத்துக்கிட்டேன்? சிஸ்டர் கிட்ட உன் மனசுல இருக்கிறத சொல்லிருக்கலாம்ல. நாயி, இது உன் பிளான் தானா? இப்ப யார் பிளானா இருந்தா என்ன, ஒழுங்கா அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிருக்கலாம்ல. ஏண்டா பைத்தியமாடா நீ? ஏற்கனவே டிவோர்ஸ் கொடுக்க போறேன், அது வரைக்கும் அவங்கள நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. நாங்க ஒண்ணு சேர்ந்து வாழ்ந்தாலும் அவங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம் இருக்கு. எப்படினாலும் இவர் நம்மளை விட தான் போறாரு. மனசு முழுக்க அந்த இலக்கியா தான் இருக்கான். டிவோர்ஸ் வாங்குற வரைக்கும் அவர் தேவைக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் எனக்கு புரியாம இல்ல. ஐஷு கிட்ட உன் மனசுல இருக்கிறது வெளிப்படையா சொன்னா தானே அவங்களுக்கும் நீ அவங்கள பத்தி என்ன நினைக்கிறேன்னு புரியும். இப்ப அவங்க கிட்ட என்ன எப்படி சொல்ல சொல்ற? எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நான் இலக்கியாவை மறந்துட்டேன், I love யூன்னு சொல்ல சொல்றியா? இப்படிலாம் சொன்னா அவங்க மனசுல இருக்கிற குழப்பம் தீரவே தீராது. மச்சான், இதை தாண்டி அவங்களுக்கு எப்படி புரிய வைக்க முடியும்னு நினைக்கிறேன்?
அவங்க கிட்ட ப்ரப்போஸ் பண்றதுக்கு முன்னாடி ரெண்டு விஷயம் கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. யாரடா சொல்ற? இலக்கியா. உன்னை விட்டுட்டு போனவளை பத்தி நீ ஏன் மச்சான் யோசிக்கிற? டேய், அவளுக்கு என்ன ஆச்சுன்னு கூட எனக்கு தெரியல. மேபி எனக்கு காதலிச்சனால கூட அவளுக்கு ஏதாவது பிரச்சனை நடந்திருக்கலாம். முதல்ல அவளை கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் ஐஷு கிட்ட என் மனசுல இருக்கிறத சொல்ல போறேன். ஐஷு பிறந்த நாளுக்குள்ள இலக்கியாவை கண்டுபிடிக்கணும், அப்படித்தானே? ம் ஆமா. டேய், ஒருவேளை அவ கிடைக்கலைனா? கிடைக்கலைனா என்ன பண்ணலான்னு அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா ஐஷு பிறந்த நாளுக்குள்ள அவளையும் தேடி கண்டுபிடிக்கணும். எதுக்குடா போனவ அப்படியே போயிட்டு போறான்னு விட வேண்டியதானே? உன் மனசுல இப்போ ஐஷு தானே இருக்காங்க, இப்ப எதுக்கு அவளை உள்ள இழுக்க பாக்குற? டேய், நான் இத்தனை நாளா அவளை நினைச்சிட்டு இருந்த மாதிரி அவளும் என்ன நினைச்சிட்டு இருந்திருக்கலாம்ல. அவகிட்ட என்னோட காதல் ஐஷு தானே சொல்ல போறேன். டேய், இதெல்லாம் தேவையில்லாத ஆணி. இல்லடா, இதுதான் சரியா இருக்கும். அப்பதான் ஐஷுவுக்கும் ஒரு தெளிவு கிடைக்கும். இனி யார் வந்தாலும் எங்களை பிரிக்க முடியாதுங்கிற நம்பிக்கை ஐஷுவுக்கு வரணும். நீ சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இலக்கியாவை இப்ப எங்க இருந்து போய் தேடுவ? தெரியல. ஆனா எப்படியாவது தேடி கண்டுபிடிக்கணும். எங்கடி என் பொண்ணு? நீ மட்டும் உட்கார்ந்து எதையும் யோசிச்சுக்கிட்டு இருக்க?
வந்ததும் நீங்க என்ன கூட தேடுறதில்ல, உங்க பொண்ணு தான் தேடுறீங்க.
வந்ததும் அப்பா அப்பான்னு சுத்தி சுத்தி வருவாளா? அவ பேச்ச கேட்காம இருக்க முடியல. எங்க இருக்கா?
அவ அத்தை கிட்ட இருக்காங்க, கொஞ்ச நேரம் விளையாடிட்டு வந்துடுவா.
நீங்க என்னத்த உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கீங்க? ஒர்க் டென்ஷனா?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, சும்மாதான்.
ஏசி ரூம்ல உட்காந்து வேலை பார்க்குற எனக்கே டயர்டா இருக்கு. போலீஸ் வேலை எவ்வளவு கஷ்டமா இருக்கும்.
நமக்கு பிடிச்ச வேலையை பிடிச்ச மாதிரி பார்த்தா கஷ்டமே தெரியாது.
ம் அதுவும் சரிதான். ஆனா எனக்கு டயர்டா இருக்குப்பா.
எங்க பக்கத்துல வாங்க.
எதுக்குடி?
வாங்குங்க சொல்றேன்.
பாருடா, மேடம்க்கு ரொமான்டிக் மூடு வந்துருச்சு போல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உனக்கு டயர்டா இருக்குன்னு சொன்னல, அதான் மசாஜ் பண்ணி விடலாம்னு நினைச்சேன்.
என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாயுடைந்தேன் நீயே அழுத்தம். நீதானே நீதானே என் நெஞ்சை தட்டும் சத்தம் அழகாயுடைந்தேன்
அடி பொண்டாட்டி, எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
அப்புறம் வேற என்ன வேணும்?
உன் மடியில கொஞ்ச நேரம் படுத்து தூங்குனாலே போதும், எல்லாம் பறந்து போயிரும். படுத்துக்குவா?
நீயே அழுத்தம். எம்மாலை வானம் மொத்தம் இருள் பூசிக்கொள்ளும் சத்தம், இங்கு நீயும் நானும் மட்டும், இது கவிதையோ?
சரிடா மச்சான், வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன். முன்னாடியெல்லாம் நைட் ஆனாலும் இங்கதான் தங்குவேன். இந்நேரத்துல அவசர அவசரமா எங்க போறேன்? அது அது வந்து எனக்கு சில பல வேலைகள் இருக்கும், அதெல்லாம் நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும்? அந்த அஞ்சலியை பார்க்க தானே போறேன். நைட் நேரத்துல போய் பார்த்து உத வாங்க மாதிரி தான் சரிதான். தப்பி தவறி மாட்டிக்கிட்டு அடி வாங்குற நிலைமை வந்துச்சுன்னா வை, என் நம்பருக்கு மட்டும் கால் பண்ணிடாத. அட பாவி, நீலாம் ஒரு நண்பனா? அப்படி ஒரு நிலைமை வராது, வந்தா பாத்துக்கலாம்.
என் டார்லிங் இங்க தான் நிக்கதா?
இவனை எப்படி நம்ம வலையில விழ வைக்கிறது? நம்மளை பத்தின உண்மை தெரிஞ்சதுன்னா நிச்சயமா மனசு மாற மாட்டான். நல்ல மாதிரி நடிச்சுதான் ஏதாவது சீன் போடணும். ஆனா இப்படி பக்கத்துல கூட நெருங்க முடியலன்னா எப்படி? ம், ஐடியா. அனீஷ்!
ஏய் ஹொரிபிலா, கண்ணு என்ன பின்னாடி வச்சிருக்கியா? பார்த்து நடக்க மாட்டேன்.
ஏன் அனீஷ் கத்துற? தெரியாம கால் ஸ்லிப் ஆயிருச்சு, நான் என்ன பண்றது?
இந்த டிராமாலாம் என்கிட்ட வேண்டாம், முதல்ல தள்ளி போடி.
நான் கீழே விழணும்னு நினைச்சிருந்தா விட்டுருக்க வேண்டியதானே, எதுக்கு நீ தாங்கி பிடிச்சா?
நான் தாங்கி பிடிச்சா அப்படியே கையை பிடிச்சிட்டு நிப்பியா? கையை விடுறி.
ஏன்டா என்கிட்ட எரிஞ்சிரிஞ்சு விழற? நான் உன்னை அப்படி என்ன பண்ணிட்டேன்?
பூஜா, கையை விடுன்னு சொன்னேன்.
ஐயோ, அதுக்கு நீ முதல்ல உங்க இடுப்புல இருந்து கை எடுக்கணுயா? அப்படி சொல்லுங்க ஐஷோ, ஏதோ நான் வேணும்னே பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருக்காரு. விடணும்னு தோணுச்சுன்னா விட்டுலாம்ல. அனீஷ், இப்ப எதுக்குடா என்ன விட்ட?
நீ தானே விட சொன்ன.
கீழே விடுன்னு சொன்னதும் இப்படி விட்டுட்டோம். கால் வேற சுளுக்கிருச்சு, என்னால எந்திக்க முடியாது. ஏங்க விட சொன்னா இப்படியே தள்ளி விடுவீங்க? பாவம் தூக்குங்க.
அவதான் நடிக்கிறான்னா இவ வேற.
உங்களதாங்க. என்ன அனீஷ் பார்த்துட்டே இருக்கேன்? கால் வலிக்குது, டக்குன்னு விட்டதும் ஸ்லிப் ஆயிருச்சு.
என்னால தூக்க முடியாது, எனக்கு வேற வேலை இருக்கு. டேய் மச்சான், உனக்கு வேலை இருக்குன்னு சொன்னல, கிளம்புடா. இதோ கிளம்பிடுறேன்டா. சரி ஓகே, குட் நைட்.
விட்டுட்டு போயிட்டாரு. சரி பூஜா, கையை கொடுங்க. அனீஷை கவுக்கலான்னு பார்த்தா இப்படி நம்ம கவுந்து விழுந்துட்டோம். கடைசியில இவ நம்ம கையை பிடிச்சு தூக்கி விடுற நிலைமை வந்துருச்சு.